அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 9/1/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அரபிக்கடலில் நீடித்த காற்று சுழற்சி செயலிழந்து விட்டது. வங்கக்கடலில் இலங்கையிலிருந்து தெற்கு பகுதியில் நீடிக்கிறது காற்று சுழற்சி. நாளை ஜனவரி 10ஆம் தேதி மேற்கு நோக்கி நகரக்கூடும். ஜனவரி 11ஆம் தேதி மாலத்தீவை நெருங்கும் காற்று சுழற்சி தொடர்ந்து ஜனவரி 14ஆம் தேதி வரை மேற்கு நோக்கி சென்று ஜனவரி 15ஆம் தேதி செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை, அதாவது ஜனவரி 10 அல்லது நாளை மறுநாள் ஜனவரி 11ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் மீண்டும் புதிய காற்று சுழற்சி உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. இதனுடைய நகர்வின் பாதை தீவிரம் தொடர்ந்து கண்காணிக்க முடியவில்லை. குறிப்பாக மண்டலம், தீவிர மண்டலம், புயல் என்று நீடிக்கும் பட்சத்தில் எங்கு கரையை கடக்கும், நகர்வின் பாதை என ஓரளவு அனைத்தும் சரியாக ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அது காற்று சுழற்சி என்பதால் தமிழகத்தில் எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய வானிலை மையத்தால் கூட சரியாக கணிக்க முடியாது. குறிப்பாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். மத்திய மாநிலங்களில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் வட மாநிலங்களில் அதிகரித்துள்ளது. வட மாநிலங்களில் இன்று அதிகாலையில் பெரும்பாலான வட மாநிலங்களில், அதாவது வட மாநிலங்களில் பெரும்பாலான இடங்களில் குளிருடன் கூடிய மூடுபனி பதிவாகி இருக்கக்கூடும். தமிழகத்தின் ஈரோடு, கரூர், திண்டுக்கல், கோயம்புத்தூர், விருதுநகர் உள்ளிட்ட பெரும்பாலான உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கக்கூடும். கடலோரத்தில் ஆங்காங்கே மூடுபனி பதிவாகி இருக்கும். இரவு அதிகாலையில் குளிரின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். நேற்று ஜனவரி 8ஆம் தேதி குறிப்பாக அந்தமான் அருகே நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இரவு 10:35 மணி அளவில், அதாவது ரிக்டர் அளவில் 4.60 பதிவாகியுள்ளது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுச்சேரியில் அநேக இடங்களிலும் மழை பொழிந்துள்ளது. குறிப்பாக மழை அளவுகள் கிடைத்த பிறகு நமது வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்கிறேன். அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை தொடரும். ஓரிரு இடங்களில் கனமழை, அதாவது ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் டெல்டா மாவட்டங்களில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும், அதாவது பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை பதிவாகும். அதாவது நாகை, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் அதாவது நாகை, அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை. டெல்டா மாவட்டங்களில், அதாவது டெல்டா மாவட்டங்களில் கனமழை தொடரும். நாகை, திருவாரூர் உட்பட டெல்டா மாவட்டங்களில், அதாவது நாகை, திருவாரூர் உட்பட டெல்டா மாவட்டங்களில் கனமழை பதிவாகும். கொங்கு, தென் மாவட்டங்களில் மழை தொடரும். கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழை தொடரும். ஆங்காங்கே கனமழை பதிவாகும். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். ஆங்காங்கே கனமழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. புதுச்சேரியிலும் மழை பதிவாகும். ஆனால் புதுச்சேரியை விட காரைக்காலில் கூடுதல் மழை பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. ஜனவரி 10 11 தேதிகளில் டெல்டா, கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கூடுதல் இடங்களில் மழை தொடரும், அதாவது மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும், ஆங்காங்கே மழை பொழியும். நாளை அதாவது ஜனவரி 10, நாளை மறுநாள் ஜனவரி 11ஆம் தேதி தென்காசி, திருநெல்வேலியின் மேற்கு பகுதியில் கனமழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு கனமழை, அதாவது பெரும்பாலான தென் மாவட்டங்களுக்கு கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 10, அதாவது ஜனவரி 18 வரை மழை தொடருமா என ஆய்வு பணி தொடர்கிறது. தினசரி வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். கேரளா, கர்நாடகாவில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஆங்காங்கே மழை பதிவாகும். இலங்கை பொறுத்தமட்டில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அமரிவயல், அனுராதபுரம், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, அம்பன்தோட்டா உள்ளிட்ட பல்வேறு இலங்கையில் மழை பதிவாகும். மலேசியா மற்றும் சிங்கப்பூரிலும் அடுத்த 24 மணி நேரம் மழை பொழியும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் டெல்டாவில், அதாவது டெல்டா மாவட்டங்களில் டெல்டாவில் கனமழை காரணமாக அறுவடை செய்ய இருந்த விவசாயிகளுக்கு தற்சமயம் அதாவது பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்டாவில் விவசாயிகள் பாதிப்பை கணக்கு செய்து உதவி செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு அதற்கு கோரிக்கை நமது சேனல் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து விவசாயிகளுக்கும் அதாவது உதவி செய்ய வேண்டும். அதற்கு தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்த மட்டில் ஜனவரி 9, 10 தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா, குமரி கடல், இலங்கை கடலோரம் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்கள் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.